ஓகே,
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பவகரணம் வந்து பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது பாலவம் நாகவம் ரெண்டுக்குமே வந்து சேர்த்து பார்த்தோம். ஸோ இந்த 3 கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதனால் நற்பலன்கள் இல்லை, அந்த காரகத்திலலாம் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். எந்தெந்த கோவில்கள் வந்து போகும்போது அந்த கரணநாதனுக்கு தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும் அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். அதே போல் உணவில் என்ன மாதிரி உணவுகளை வந்து டெய்லியுமே வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காத அன்பர்கள் பின்னாடி போய் வந்து பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கௌளவம் மற்றும் சகுனிகரணம். ஏன் இதை ரெண்டும் சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கௌளவ கரணத்திற்கு உண்டான கரணநாதன் வந்து சனி பகவான். அதே போல சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் கரணநாதன் வந்து சனி பகவான். ஆனால் இப்போ வந்து கௌளவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கரண வழிபாடு என்பது நம்ம வந்து விருதாச்சலம் பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராகவ பெருமாள் அதை வந்து எடுத்துக்கலாம். சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கரண வழிபாடாக நீங்கள் வந்து திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து வழிபாடுக்குரிய ஸ்தலமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தி தான் இருக்கோம். ஆனால் கரணநாதனால் எங்களுக்கு வந்து நற்பலன்கள் கிடைக்கல அப்படின்றவர்களுக்கு தான் இந்த பதிவே நம்ம. சரியா? அப்படி கிடைக்காத அன்பர்கள் என்ன பண்ணால் கிடைக்கும் அதை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எந்த ஒரு நற்பலனாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகருக்கு என்ன நடந்தாலுமே சரி, அந்த பலன்கள் வந்து கரணநாதனுடைய மூலமாக தான் அந்த ஜாதகருக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும், அது செயல்பாட்டுக்கும் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கௌளவம் சகுனி கரணத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து பணம் வந்து வேணும், பிறவர்களிடம் வந்து வரணும், ஒரு லோன் கேட்டிருக்கீங்க கிடைக்கணும், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாடு போகணும், நல்லா எந்த காரியத்துக்கு வந்தீங்கனாலும் அந்த கரணநாதனுடைய அனுகிரகம் வந்து கண்டிப்பாக வந்து வேண்டும். அவர் வந்து ரெண்டு வகையில் வந்து செயல்படுவார். ஒன்று ஜாதகத்தில் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரத்தில் அப்படியே 27 நட்சத்திரங்களை வந்து வலம் வந்துட்டு இருப்பார். கரெக்டாக ரெண்டு கரணநாதன் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவர் வந்து எங்கெங்கெல்லாம் போகிறாரோ எதையெல்லாம் வந்து தொடுகிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த யோக பலனை வந்து கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பார். ஆனால் ஜனனத்தில் இருக்கக்கூடிய கரணநாதன் யோக பலனை தர முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டால், அவர் அமர்ந்த நட்சத்திரம் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அது என்ன ஆகும்னா ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு வந்து காரிய தடைகள் என்பது வந்துட்டே இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பார்க்கும்போது சனி பகவான் தானே. இப்போ சனி பகவான் வந்து அவருடைய காரகத்தில் முக்கியமான காரகம் வந்து நீதிமான்.
சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீதிமான். அப்ப நீதிமான் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்க வந்து எந்த வழக்குகள் தொடுத்தாலும் அது மிக விரைவில் உங்க பக்கம் சாதகமாக வந்து முடியணும். அப்போ கௌளவம் சகுனி கரணத்தில் பிறந்திருந்தால் வழக்குகள் நீங்க தொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு எப்படி இருக்கணும், உங்களுக்கு ஃபேவரபுளாக டக்கு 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 டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய காலத்தில் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து வாங்கி கொடுக்கணும். இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம், ரொம்ப இழுபறியாக இருக்குது, பல வருடங்களாக நடக்குது, ஜெயிப்போமா தோப்போமானே புரியல, அந்த மாதிரிலாம் வந்து கன்ஃபியூஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கரணநாதன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ அவயோக நட்சத்திரத்தில் இருக்கலாம், அல்லது அவருடைய கிரக உதைப்பு. இப்போ வளர்பிறைன்னு பார்க்கும்போது ஒரு கவுண்டிங் வரும், தேய்பிறைன்னு பார்க்கும்போது ஒரு கவுண்டிங் வரும். ஸோ அதிலலாம் வந்து அந்த அவயோக தொடர்பு வரும்போது அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக் ஆயிடுவார். அவரால் வந்து அந்த காரக நற்பலன்களை வந்து உங்களுக்கு தர முடியாமல் தடுவார். கரெக்டாக அப்படிலாம் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னா யாருன்னு அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானுடைய காரத்துவங்கள்ல முக்கியமான காரத்துவம் வந்து வேலையாட்கள். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நிறைய வேலையாட்களை வந்து அமர்த்துவீங்க. அதில் வந்து நல்ல விசுவாசமான ஆட்கள் இருந்தால் தான் நம்ம வந்து நல்லா அந்த தொழிலை வந்து கொண்டு போக முடியும். அதில் நல்ல பிராடு பண்ணுறவன், அயோக்கியதனம் பண்ணுறவன், ஏமாத்துறவனா பார்த்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள சமாளிக்கிறதே நமக்கு வந்து போதும் போதும்னு ஆயிரும். தொழிலில் வந்து கவனம் செலுத்த முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை தான் இது. எல்லா இடங்கள்லையுமே வீட்டில் கூட ஒரு வேலைக்கு வந்து ஆள் வச்சுருப்போம், ஒரு கார் டிரைவர் வந்து வச்சுருப்போம். அது மட்டும் வந்து கிடையாது, நான் எந்த வித வேலையாலையும் வச்சுக்கல, நானே வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன், நான் வந்து கௌளவ கரணத்தில் பிறந்திருக்கேன், சவுடி கரணத்தில் பிறந்திருக்கேன், நானே வந்து வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா கூட உங்களுடன் இணைந்து பணிபுரிபவர்கள், உங்க கூட ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க, அவங்களுடைய சப்போர்ட்லாம் வந்து நல்லா இருக்கணும். ஸோ அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருக்கணும், கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் உங்களுடைய கரணநாதன் வந்து நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சப்போஸ் அதுலலாம் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா இதை வந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அப்போ அதுக்கு என்ன தோஷ பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். இப்போ அடுத்தது என்னன்னா நேர்மை உண்மைக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான். நேர்மைக்கு உண்டான கிரகம். சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில வந்து நேர்மையா இருந்து அதனாலேயே வந்து வீணா போயிட்டே இருப்பாங்க. நேர்மை நேர்மை நேர்மை, விசுவாசம், உண்மை அப்படின்னே தன்னுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித டெவலப்பும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துக்குவாங்க. அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து தான் என்னதான் வந்து நேர்மையாக உண்மையை சொன்னாலும் பிறர் வந்து நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு பிரச்சனை வரும் சிலருக்கு. நான் நேர்மையாக தான் இருக்கேன், உண்மையை தான் சொல்கிறேன், ஆனால் பக்கத்தில் இருக்கவன் பொய் பேசுகிறான், பித்தலாட்டம் பேசுகிறான், அவன் பேச்சை தான் கேட்குறாங்க, என் பேச்சை வந்து ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அப்படி ஒரு சூழல்லாம் வந்து வரும். சனி பகவானால் பாதிப்புகள் வந்து ஏற்படும் போது நிறைய பேருக்கு வந்து மறதி வரும்.
ஸோ மறதியால் பாதிப்பு. செய்யணும்னு நினைப்பாங்க, மறந்துடுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு மறந்துடுவாங்க. படிக்கிற குழந்தைகள்ல இருந்து பெரிய, அதாவது நடுத்தர வயது, வயதானவர்களுக்கு மறதி வருதுங்கிறது இயல்பாக ஏற்றுக்கலாம். ஒரு 20 வயது 30 வயசுல கூட, ஒரு 15 வயசு 10 வயசுல கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மறதி என்பது ஏற்படும். அப்படிலாம் இருக்குது. கௌளவம் சகுனி கரணத்தில் பிறந்து உங்களுக்கெல்லாம் அப்படி பாதிப்புகள் வந்து இருக்குது அப்படின்னா சனி பகவானை கண்டிப்பாக வந்து கரணநாதனை சரி பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க தூக்க குறைபாடு. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால்தான் நல்லா நிம்மதியாக வந்து தூங்க முடியும். நல்லா நிம்மதியாக தூங்க முடியும். தூக்கமே வரல. சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா யார்ட்டையுமே பேசாமல் பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதிகமாக வந்து பேசுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கவே மாட்டாங்க. ஸோ தூக்கம் கெட்டது அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எல்லா வியாதிகளுமே வந்து உடம்புல வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவர் என்ன எடுத்த உடனே என்ன கேட்பாருன்னா, நல்லா தூங்குறீங்களா, நல்லா பசி எடுக்குதா, நல்லா ஜீரணமாகுதா, கழிவுகள்லாம் சரியாக வெளியில போகுதா, எடுத்த உடனே என்ன கேட்பாருன்னா நல்லா தூங்குறீங்களா. ரொம்ப தூக்கம் என்பது ரொம்ப முக்கியம். இப்போ தூக்கம் என்பது ஒருத்தருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து அந்த ஜாதகத்தில் கெடுபலை தரக்கூடிய நிலையில் இருக்காரு. நீங்கள் கௌளவம் சகுனி கரணத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய கரணநாதன் அந்த யோகத்தை எல்லாம் தராமல் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். கரெக்டுங்களா? இப்போ உங்களுக்கு உண்டான கோவில்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் எந்தெந்த கோவில்கள்லாம் போகும்போது இந்த கரணநாதன் வந்து அந்த தோஷத்தை எல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணி யோக பலனை வந்து கொடுக்க ஆரம்பிப்பார் அப்படின்னு பார்க்கும்போது, திருச்சேறை சாரநாத பெருமாள் கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில் இருக்கு, அந்த கோவில் போகலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா திருவாடுதுறை மாசிலாமணி ஈஸ்வரர் அந்த டெம்பிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா திருப்புவனம் வாசல் சிவன் கோவில், அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி கோவில், அதுவும் வந்து பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவில், அதையும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நம்ம சங்கரன் கோவில். இந்த 6 கோவில்கள் வந்து இந்த பரிகாரத்துக்காக நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இந்த 6 கோவில்களுமே கண்டிப்பாக வந்து இந்த கரணநாதனுடைய தோஷ நிவர்த்தியை வந்து தரும். ஆனால் நீங்கள் போகும்போது கௌளவ கரணத்திலேயோ சகுனி கரணத்திலேயோ வந்து போங்க. கௌளவ கரணத்தில் பிறந்திருந்தால் கௌளவ கரணத்திலேயே போங்க. சகுனி கரணத்தில் பிறந்திருந்தால் சகுனி கரணம் நடைமுறையில் இருக்கும்போது போங்க. அப்படி இல்லையா எங்களுக்கு வந்து சூட் ஆகலை, செட் ஆகலை, அந்த டைம் வந்து செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து விஷ்கம்பம் கண்டம், பரிகம். இந்த 3 நாம யோகங்கள் நடைமுறையில் இருக்கும்போது தாராளமாக அந்த கோயிலுக்கு வந்து போய்க்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு சனி பகவான் இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து போயிட்டு இருக்காரு. புரட்டாதி நட்சத்திரம் என்பது முழங்கால் பகுதியை வந்து குறிக்கும். யாருக்கெல்லாம் வந்து முழங்கால் பகுதியில் வந்து பாதிப்புகள் இருக்கோ, நீங்கள் எந்த வயதை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து அடிபட்டிருக்கலாம், அல்லது எப்பயோ அடிபட்டது இப்போ பாதிப்பு கொடுக்கலாம், அல்லது வந்து வெயிட்னால வந்து உங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு வந்து வரலாம். ஏதோ ஒரு காரணத்தினால முழங்கால் வலி என்பது இப்போ ஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த 6 கோவில்களுக்கு நீங்கள் வந்து போனாலும் உடனே வந்து அந்த தோஷ நிவர்த்தி ஏற்பட்டு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். மருத்துவம்னு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தை வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணணும். ஏன்னா 9 கிரகங்களுக்குமே உண்டான மருத்துவ முறைகள் வந்து உண்டு. இப்போ சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவங்களை வந்து பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஹோமியோபதி மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கலாம். அதே செவ்வாய் நல்லா இருந்தது அப்படின்னா அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர், சுஜோக்கு, உடல் பயிற்சிகள் இதையெல்லாம் நீங்கள் வந்து செய்யும் போது உங்களுடைய நோய்கள் வந்து குணமாகும். அதே செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் உடல் பயிற்சி, நீங்கள் வந்து கிரவுண்டுக்கு போகிறீங்க, ரன்னிங் போகிறீங்க, அல்லது வந்து பார்ல ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க, அதுவே வந்து பிரச்சனையாக வந்து மாறிடும். கரெக்டாக? அப்போ வந்து அடுத்தது வந்து பார்க்கும்போது புதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா வர்மா, பச்சிலை வைத்தியம் அந்த மாதிரி மருத்துவ முறைகளை வந்து கையாண்டுடலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஆயுர்வேதிக், யுனானி அந்த மாதிரி மருந்துகளை வந்து பயன்படுத்தலாம். ராகு ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்காரு, கேது நல்லா இருக்காரு. இப்போ கேது நல்லா இருக்காரு அப்படின்னா சித்த மருந்துகளை வந்து எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கு, உங்களுடைய யோகி நல்லா இருக்காரா, உபயோகி நல்லா இருக்காரா, கர்ணநாதன் நல்லா இருக்காரா, அல்லது வேற ஏதாவது கிரகங்கள் யோக நட்சத்திரம், உபயோக நட்சத்திரம், கரண நட்சத்திரங்கள் இருந்து யோகங்களை கொடுத்துட்டு இருக்காங்களா, என்ன தசை நடந்துட்டு இருக்கு, என்ன பாதிப்பு, இதற்கு என்ன மருத்துவ முறைகளை வந்து கையாண்டா உடனே வந்து மருந்து அந்த நோய் வந்து குணமாகும், என்ன வழிபாடுகள் எடுக்கணும், இப்படியெல்லாம் நம்ம வந்து டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கன்சல்டிங் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் 9384422298 இந்த இதில் வந்து கன்சல்டிங் எடுத்துக்கலாம். ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான். அப்படி இல்லையா நம்மளுடைய மருத்துவ ஜோதிடம் அப்படின்ற வகுப்பு வந்து இருக்குது. கட்டணம் வந்து வெறும் 1200 ரூபாய் தான். அடிக்கடி நடக்கும். அதில் கலந்துட்டு கூட அந்த வியாதிகளை பற்றியும் மருந்துகளை பற்றியும் குணமளிக்கக்கூடிய பரிகாரங்களை பற்றியும் நீங்கள் வந்து விரிவாக வந்து ஒரு 10 நாள் வகுப்பில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கரெக்டாக?
இப்போ இந்த கௌலவம் மற்றும் வந்து சகுனி இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் அந்த கரணத்தை நல்லபடியாக இயக்குவதற்கு கரணநாதன் மூலமாக தான் நம்ம வந்து எல்லா பலனையுமே வந்து அடைஞ்சாகணும். அப்போ அவர் வந்து இயக்கத்தில் வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா குறிப்பிட்ட உணவுகளை வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து வந்து எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு உண்டான உணவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானுக்குன்னே உண்டான உணவு வந்து பழைய சோறு. பழைய சோறுன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் கூட பழைய சோறை வந்து விற்க ஆரம்பிச்சுட்டா தான் நம்ம யூடியூப்லலாம் வந்து பார்க்குறோம் நம்ம. அப்போ வந்து என்னால் முடிந்த அளவு வந்து பழைய சாதத்தை முந்தின நாளே வந்து பார்த்திங்கன்னா வடித்த சாதத்தை மீதி இருக்கிறதையும் அல்லது புதுசாக வடித்த தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து சாப்பிடும்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் வந்து இரும்புக்கு உண்டான கிரகம். யாருடைய உடம்பெல்லாம் வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறதோ அவங்கெல்லாம் வந்து பழைய சாதம் எடுத்துக்கும் போது அது வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ அது மட்டும் கிடையாது, பனை மரத்திலிருந்து வரக்கூடிய உணவுகள் எல்லாமே பனவெல்லம், பனங்கருப்பட்டி, பதநீர், நொங்கு, பனங்கிழங்கு, அந்த மாதிரி பனை மரத்துலேருந்து என்னென்ன எடுக்கிறோமோ அத்தனை உணவுகளுமே வந்து சனி பகவானை வந்து நமக்கு வந்து பலப்படுத்தி கொடுக்கும். இப்போ கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம், இப்போ கருப்பு திராட்சை, ஜீரகம், கருப்பு கவுனி அரிசி, இப்படி கருப்பு கலரில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து சனி பகவானுடைய உணவாக நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதே போல் எருமை மாட்டிலிருந்து, எருமை மாட்டினுடைய பசு மாட்டிலிருந்து வரக்கூடிய பால், வெண்ணெய், நெய், மோர், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய உணவுகளில் தான் வரும். அது மட்டும் கிடையாதுங்க, ஆப்பிள், பேரிச்சம்பழம், அந்த மாதிரி விஷயங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேப்பம் பழம், வேப்பம் கொழுந்து. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன வரும் அப்படின்னாக்க இப்போ வந்து எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய நல்லெண்ணெய், நிலக்கடலையிலேருந்து எடுக்கக்கூடிய கடலெண்ணெய், அப்புறம் எள்ளு, எள் மிட்டாய், நிலக்கடலை, கடலப்பருப்பி. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய உணவுகளில் தான் வரும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்தும் போது கரணநாதன் வந்து பலம் அடைவார். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். அதான் அது வந்து சூட்சுமம். கரெக்டாக? இப்போ அடுத்தது நம்ம வந்து அடுத்த கரணம் வந்து தைத்துளை கரணம். ஸோ அதுக்கு உண்டான சூட்சுமங்களை வந்து நம்ம வந்து பார்க்கணும் ஜி. அடுத்தது.